அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலக்காரி, ஓங்காரியே வேப்பிலக்காரி, ஒரு ஒடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. ஒடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், எமை ஆதரித்து வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை எச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை ஏச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி. இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி, மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி, இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி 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 எங்கள் முத்துமாரி, முத்துமாரி எங்கள் முத்துமாரி.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? அழகான ஒரு பக்தி பாடலை கொடுத்துருக்குறாங்க. சித்திரை திங்களில் சிலை வடித்து, வைகாசி திங்களில் வைபவம் நடத்தி, ஆனி திங்களில் ஆடி பாடி, ஆடி திங்களில் பட்டம் தேடி, ஆவணி திங்களில் அறுவடை நடத்தி, புரட்டாசி திங்களில் புண்ணியம் பல தேடி, ஐப்பசி திங்களில் ஐயம் பல போக்கி, கார்த்திகை திங்களில் காலமே விளக்கேற்றி, மார்கழி திங்களில் மதிப்பல போற்றி, தை திங்களில் தலைவாசல் பொங்கலிட்டு, மாசி திங்களில் மறப்போம் மன்னிப்போம் என்றெண்ணி, பங்குனி திங்களில் பாவம் பல போக்கி இந்த பாரினை வெல்ல காத்து கொண்டிருக்கும் சிவகாமிபுரம் ரசிக பெருமக்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலே அருமையான ஒரு வந்து இறங்குனதுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு அழகான ஒரு ஊர்னா சிவகாமிபுரம்னு சொல்லலாம். ஏன்னா வெறும் மேடை பேச்சுக்காக நான் சொல்லலை, வரும் பொழுதே இந்த பெண்கள்லாம் அவ்வளவு தூரம் அழகாக அந்த கும்மி பாட்டு ஆடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் இந்த கலாச்சாரம் பண்பாடு மாறாமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, இதே போல கிராமங்களில் மட்டும்தான் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது அப்படின்ட்டு சொன்னா, இந்த நகரத்துலலாம் அதெல்லாம் போய் பார்க்க முடியுமா? அண்ணன் தண்ணி பாட்டில் கொண்டு வந்துட்டார். இதுதான் ஒரு விருந்தோம்பல்னா, கலாச்சாரம் பண்பாடுனா அதுதான் எங்க சிவகாமிபுரம்னு நிரூபிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு அழகான ஒரு பட்டிமன்ற தலைப்பு. உண்மையிலே பெண் குழந்தைகள்லாம் அவ்வளோ அழகா உட்கார்ந்துருக்கிறீங்க. அழகா கலர் கலர் புடவை உடுத்தினது, இந்த பட்டுப்பாவாடை சட்டெல்லாம் போட்டு அழகா உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னைக்கு அழகான pattimandram. பட்டிமன்ற தலைப்பு என்னன்னு யாருக்காவது தெரியுமாங்கய்யா? சிவகாமிபுரம் அருள் தரும் ஸ்ரீ பெரியம்மன் கோவில் கொடை விழாவை சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் பக்தியோடும் பாங்கோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊர் தலைவர் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கும் இளைஞர் பட்டாளத்துக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். அழகான இன்னைக்கு பட்டிமன்ற தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கு குடும்பத்தோட முன்னேற்றத்திற்கு யார் காரணம்? ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமா? இதுதான் பட்டிமன்ற தலைப்பு. நான் உங்ககிட்ட முதல்ல தீர்ப்பை கேட்டுடலான் இருக்கிறேன். ஓட்டு யாருக்கு அதிகமாக உழுதுன்னு சொல்லிட்டு. ஆண்களின் சம்பாத்தியம் தான் சொல்றவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். சம்பாத்தியம் பண்ணாத கோஷ்டிலாம் கைத்தட்டல் கொடுக்குது பாத்தீங்களா? பெண்களின் சாமர்த்தியம் தான் சொல்றவங்க கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். சூப்பர், ஈக்குவலான ஒரு கைத்தட்டல் கொடுக்குறீங்க. ஆனா ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமான்னு தான் இன்னைக்கு பேச்சாளர்கள் பெருமக்கள் பேச ஆரம்பிக்க போறாங்க. ஒரு பட்டிமன்ற தமிழ் போருங்க நடக்க போகுது. போருன்ன உடனே நீங்க கத்தி வாழ எங்கன்னு நீங்க கேட்க கூடாது. ஏன்னா ஒரு அணுகுண்டு, ரெண்டு அணுகுண்டே மேடையில இருக்குது, அணுகுண்டு பேச்சாளர்கள் என்ன. அதனால ஸ்ட்ராங்கான நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க, அண்ணன் என்ன இங்க டீம் ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க. வரும்போதே விழா கமிட்டியில தலைவர் அவர்கள்லாம் சொன்னாங்க, எங்க ஊருக்கு சிவகாமிபுரத்துக்கு வெயிட்டான பேச்சாளரை கூட்டிட்டு வாங்க கான்னாங்க. இதை விட வெயிட்டான பேச்சாளருக்கு நான் எங்க போவேன்? அதனால வெயிட்டான பேச்சாளர்லாம் இன்னைக்கு நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அழகான ஒரு ஊர். உண்மையிலே உண்மையான தமிழ் பற்றுள்ளவர்கள் யாரெல்லாம் கை தூக்குங்க பாருங்கடா.
ஆனா நான் சொல்றேன், யாரெல்லாம் உண்மையான தமிழ் பற்றுள்ளவர்கள் தெரியுமா? யாரெல்லாம் இங்கிலீஷ் பேப்பர்ல ஃபெயில் ஆகுறாங்களோ அவன் தாங்க உண்மையான தமிழ் பற்றுள்ள பசங்க. இப்பதான் அந்த 10 ரூபா வச்சிருக்கவங்க கைத்தல கொடுக்குறான். ஏன்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷ்ல பூரா 30 35ன்னு அர்த்தம். உண்மையிலே சொல்றேன், தெரியாத இங்கிலீஷை தடுமாறி பேசுறதை விட, தெரியாத இங்கிலீஷை தடுமாறி பேசுறதை விட தெரிஞ்ச தமிழை திமிரா பேசிடலாம். அத்தனை பேருக்கும் சிறப்பான தமிழ் வணக்கங்களை சொல்லிவிட்டு, ஏன் அப்படின்னா நம்ம தாய்மொழியாம் தமிழ் மொழிக்குன்னு ஒரு மிக சிறப்பு இருக்குங்க. ஏன் மற்ற மொழிகளை மதிக்கிறேன், தமிழை மட்டுமே துதிக்கிறேன் அப்படின்ட்டு ஏன் சொல்றேன் தெரியுமா? நம்மளுடைய உணர்வுகளோடு கலந்த மொழி நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி. அதனாலதான் தாய்மொழி அப்படின்ட்டு சொல்றோம். ஏன்? வலிக்கையில் அ ஆ உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைடா தங்கம்? 12. பெரிய கைத்தல குழந்தைகளுக்கு கொடுங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரியே இருக்கு, ஸ்கூல்ல வந்து உட்கார்ந்த மாதிரியே இருக்குது. அழகா உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் எத்தனை? இதுதாங்க கிராமத்து குழந்தைகளா கொக்கா அப்படின்னு நிரூபிக்குது. இதுவே ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கிற கான்வென்ட் ஸ்கூல்ல பசங்கிட்ட போய் கேட்டு பாருங்க, உயிரெழுத்துக்கள் திரு திருன்னு முழிப்பான். உயிரா உயிரா உன் உயிர் எடுக்க போறண்டி அப்படிம்பா. ஆனா உயிரெழுத்துக்கள் ஒண்ணு அழகா 12 அப்படின்னு சொல்லுது பாத்தீங்களா? அந்த உயிரெழுத்துக்கள் 12 வச்சு நம்மளுடைய உணர்வுகளோடு கலந்துட்ட தமிழ் மொழியை சொல்றேங்க. வலிக்கையில் அ ஆ அப்படின்னு தானே சொல்றோம். அ ஆ. சிரிக்கையில் இ இ இ இ, காரத்தில் உ ஊ, கோவத்தில் ஏ ஏ, மகிழ்ச்சியில் ஐ, ஆச்சரியத்தில் ஓ ஓ, வக்கணையில் ஔ, விக்கலில் அக் என்று நம்மளுடைய உணர்வுகளோடு கலந்துட்ட ஒரே மொழினா நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி தான் அப்படின்ட்டு சொன்னா, இன்னும் சொல்லப்போனா ஆ இ அவ்வளவு தூரம் அர்த்தங்கள் இருக்குதுங்க. அழகா நம்மளுடைய அன்பு குழந்தைகள் சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் மத்தியில எங்களுக்கு பேசுறதுக்கே அவ்வளவு தூரம் பெருமையாக இருக்குது. நானும் அம்பாளை வேண்டி ஒரே ஒரு பாடலோடு நம்ம ஆரம்பிச்சிடலாம். சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. மஞ்சள் அழகியம்மா மயூர் கண்ணு காரியம்மா, மஞ்சள் அழகியம்மா மயூர் கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா அண்ணன் நட காரியம்மா, ஜோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி. சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே ஏ மாரியம்மா, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. கூந்தல் அழகியம்மா குணத்திலையும் கெட்டிக்காரி, கூந்தல் அழகியம்மா இல்லையும் கெட்டிக்காரி, கண்டாங்கி சேலக்காரி, கருகமணி பாசிக்காரி, கொப்பு முழுக்கக்காரி, குணமுடைய காளியம்மா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, ஏ பெரியம்மா பம்பரமா ஆடி வராளே என்று எல்லாம் வல்ல பெரியம்மனை வணங்கி, இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் எல்லோரும் கலந்து இருக்கிறீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், யார் அதிகமாக மேக்கப் போடுவா, ஆண்களா பெண்களா? சொல்லுங்க பார்க்கலாம். பெண்களா? இந்த புள்ள பொய்யே பேசாத பெண் குழந்தைகள்லாம் முத வரிசையில வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. இதுதாங்க உண்மையிலே அழகா ரசிக்கிறாங்க. அப்படியே என்ன பார்த்துமா அப்படி தெரியுது? உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் கன்ஃபார்மே பண்றான்னு அந்த புள்ள அழகா சொல்லுது. ஆனா ரெண்டு பேர் போடுற மேக்கப் கூட வித்தியாசம் இருக்குதுக்கா. ஒரு பையன் மேக்கப் போட்டு கிளம்புனானா அவன் கடத்தெருவுக்கு போறான்னு அர்த்தம். அதுவே ஒரு பொம்பளை புள்ள மேக்கப் போட்டு கிளம்புனானா எவனையோ நடுத்தெருவுக்கு அனுப்ப போறான்னு அர்த்தம். இங்க மட்டும் ஊதா சட்டை அண்ணன் மட்டும் கைத்தறல் கொடுக்குறான்னா என்ன அர்த்தம்? அவர் மட்டும் தான் நடுத்தெருவுக்கு வந்திருக்காருன்னு அர்த்தம். பூரா பேரும் சேஃப்டியில இருக்கிறீங்க. ஆனா ஓவரா சீன் போடுறது பெண்களா ஆண்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்களா? ஓவரா சீன் போடுறது பெண்கள் தான். ஆனா உண்மையிலேயேங்க ஓவரா சீன் போடுறது யாரு தெரியுமா? பெண்கள் நாங்க தான். மேடையில ஏறினதுல இருந்து இந்த பாவப்பட்ட ஆண்கள் ஏதாவது ஒத்த போட்டோ எடுத்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த செல்போன் எங்க இருக்குன்னே தெரியாம திருதுன்னு மனுஷன் முழிச்சிட்டு இருக்காரு. ஏறினதுல இருந்து ரெண்டு பேரும் செல்போன்ல 42 போட்டோ பச்சக்கு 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 பச்சக்குன்னு எடுத்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுன்னு அர்த்தம். பத்தியா வச்சு ஸ்டேட்டஸே வச்சாச்சா. ஆனா உண்மையிலேங்க 250 ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கினா கூட ஓவரா பீத்துறது தான் பொம்பளை பிள்ளைங்க. எப்படி தெரியுமா? Actually I'm going to shopping mall and taking the lipstick and put in the mouth. லுலுலுலுலு. ஓவரா சீன் போடுறது தாங்க பொம்பளை பிள்ளைங்க. 250 ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கினா கூட, லிப்ஸ்டிக் வாங்கினா கூட, ஆனா 1500 ரூபாய்க்கு சரக்கு அடிச்சா கூட அசால்ட்டா படுத்து தூங்குறது தாங்க ஆம்பளை பிள்ளைங்க. ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமா? அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் முதல்ல என்ன வித்தியாசம்? பெரியவங்க நீங்களும் இருக்கீங்க, இந்த கால தலைமுறையும் இருக்காங்க, அப்படிதானே? இந்த 80s கிட்ஸுக்கும் 90s கிட்ஸுக்கும் 2K கிட்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? அழகா இருந்தா அதுதான் 2K kids, அறிவா இருந்தா அது 80s kids, அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அதுதாங்க 90s kids அப்படின்ட்டு சொன்னா இதெல்லாம் அக்காமாருக்கு புரிஞ்சிருச்சு, அழகா கைத்தட்டல் கொடுக்குறாங்க. அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் என்ன வித்தியாசம்? கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போகுது அப்படின்னா அது இந்த காலம்.
முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். காதலிக்கு தாஜ்மஹால் கெட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியே கெட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. வட்ட கப்புல டீ குடிச்சு புத்துணர்ச்சியா வாழ்ந்தா அது அந்த காலம். அட்டை கப்புல டீ குடிச்சு புற்றுநோயோட வாழ்ந்தா அதுதான் இந்த காலம். சாமிய வணங்குனா அது அந்த காலம். சாமியாரையே வணங்குனா அதுதான் இந்த காலம். பாத்தீங்களா? இன்னும் காசை தண்ணியா செலவு பண்ணா அது அந்த காலம். காசை தண்ணிக்காக மட்டுமே செலவு பண்ணா அதுதான் இந்த காலம். நாட்டுக்காக சொத்தை வித்தவர்கள் வாழ்ந்தது அந்த காலம். சொத்துக்காக நாட்டையே விற்றவர் வாழ்ந்ததுதான் இந்த காலம் அப்படின்ட்டு சொன்னா, ஒரு காலத்துல மக்கள் வதந்திய பரப்புனாங்க, ஊடகம் உண்மையை சொல்லுச்சு. ஆனா இன்னைக்கு மக்கள் உண்மையை சொல்றாங்க, ஊடகம் பூரா வதந்தியை பரப்பிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொன்னா எவ்வளவு தூரம் ஒரு கால மாற்றத்துல இருக்கோங்கிறத யோசிச்சு பாருங்க. யோசிச்சு, எப்படிப்பட்ட தலைமுறை, பிழைப்புக்காக அரசியல் நடத்துபவர்களுக்கு மத்தியில் பிழையில்லாமல் அரசியல் நடத்தியவர் தான் இந்த கிங் மேக்கர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அப்படின்ட்டு சொன்னா, கல்வியல் நிகழ்ச்சிகளில் கடவுள் வாழ்த்து சொல்வதை விட, கல்வியல் நிகழ்ச்சிகளில் கடவுள் வாழ்த்து சொல்வதை விட பெருந்தலைவர் காமராஜருக்கு வாழ்த்து சொல்லுங்கயா என்று சொன்னார் பெரியார் அவர்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு கோவில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு தேவாலயம் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனா ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் அந்த கோவிலுக்கு வரும் இறைவனுக்கே மகிழ்ச்சின்னு பள்ளிக்கூடங்களை கட்டி அழகு பார்த்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அப்படின்ட்டு சொன்னா, அவர் புகழை போற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு மேடைங்க. அந்த கால தலைமுறை இந்த கால தலைமுறையின் வித்தியாசம் சொன்ன பாத்தீங்களா? அந்த காலத்துல நீங்கெல்லாம் அக்கா, இந்த காலத்துல பெண்கள்லாம் இருக்கிறீங்கல்ல, உங்க வீட்டுக்காரரை எப்படி அக்கா கூப்பிடுறீங்க? மாமானா கூப்பிடுறீங்க. இந்த காலத்துல உங்க வீட்டுக்காரர் எப்படி? அத்தான். அத்தான்னா என்ன அர்த்தம்? அதோட அவன் ஜெத்தான்னு அர்த்தம். மாமானா என்ன அர்த்தம்? நீங்க எல்லாம் பாசம்னு நினைக்கிறீங்களா? ஒரு மண்ணும் கிடையாது, மாங்காய் மடையன்னு அர்த்தம். அதை சுருக்கி மாமா, அவ்வளவுதான். ஆனா உண்மையிலே அந்த காலத்துல எங்க பாட்டிமாரெல்லாம் உட்காந்துருக்காங்களாக்கா? எனக்கெல்லாம் கண்ணு தெரியலையா? ஊடையில ஒரு 1-2 பாட்டிமாரெல்லாம் உட்காந்துருக்காங்க. பாட்டிமார்கிட்ட கேக்குறாங்க, அந்த காலத்துல உங்க வீட்டுக்கார் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எல்லாம் எதுவும் கேட்டாங்களா? யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. கழுத்தை நீட்டினாங்க, படக்குன்னு 3 முடிச்சு தாத்தா போட்டாரு, வத வதன்னு 12 புள்ள. ஏன் எதுக்குன்னு எதுவுமே கிடையாது, படக்குன்னு. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல இந்த கால தலைமுறைக்கும் அவ்வளவு தூரம் வித்தியாசம் இருக்கு, வேற்றுமை இருக்கு. அப்படின்னா என்ன அந்த காலத்துல ஒரு பெண்ணை பார்த்து எப்படி வர்ணிச்சாங்கங்க? பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். இந்த பாட்டெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களாடா பாப்பா? ஒன்றும் தெரியாது. என்ன திடீர்னு இவ்வளவு தூரம் pattimandram நல்லா போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்ன அப்படின்னு அந்த பிள்ளை பார்க்க. ஆனா அந்த காலத்துல இப்படி வர்ணிச்சாங்க. இன்னைக்கு ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சுக்காங்க? தும்சு கட்ட, ஏ ஏ தும்சு கட்ட. இதுக்குதான் அந்த பிள்ளை ஈன்னு சிரிக்குது. இப்பதான்டா நம்ம பிள்ளை மஞ்சனத்தி மரத்து கட்ட, மைய வச்சு மயக்கு புட்ட, நாட்டு கட்ட, டவுனு கட்ட, ரெண்டும் சேர்ந்த சம கட்டங்கிறான். அப்ப பெண்ணை வர்ணிக்கிறது மாறிக்கிறது. அந்த காலத்துல ஒரு பெண் புடவை உடுத்தி நடந்து வந்தாங்கன்னா என்ன பாட்டு பாடினாங்க? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, முத்தாக அரும்பெடுத்து முழு நீரசரம் தொடுத்து வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டானா, வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டானா. இது அந்த காலத்துல. ஆனா இன்னைக்கு ஒரு பெண் சேலை உடுத்தி நடந்து வந்தா என்ன பாட்டு போட்டிருக்காங்க தெரியுமாங்கன்னா? சினிமாவுல மேடையில சத்தியமா பாடவே முடியாது, கோவில் முன்னாடி இருந்தாலும் நான் ரெண்டு வரி பாடுறேன். என்ன பாட்டு பாடுமா? சேலை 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 கட்டினா குறு குறு குறுன்னு பாப்பாங்க, குட்டை குட்டை கவுனா போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க, சேலை பிளவுஸோ சின்ன கவுனோ ட்ரெஸ்ஸில் ஒன்றும் இல்லைங்க, ஆசை வந்தா சுத்தி சுத்தி அலையா தெரியும் ஆம்பளை புத்தி, ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா. நான் பாட பாட இவன் கீழே இருந்து டொட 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 டொடங்கிறான். பாத்தீங்களா? அப்ப எந்த அளவு சின்ன குழந்தைங்க மேடையில் இன்னைக்கு பேசுறது பெரிய விஷயம் இல்லைங்க, பாடுறதே கஷ்டமா இருக்கு. பாடுறதுன்னு ஒரு பாட்டு ஆரம்பிச்சேன்க்கா, கம்மலா நான் இருந்தா அப்படின்னு ஆரம்பிச்சேன்ல, இந்த மாதிரி ஒரு பையன் படார் நெஞ்சு அதை அடகு வைக்க நான் இருக்கேன் காண்டான். இதெல்லாம் நீங்க கோல்டுன்னு நினைச்சிடாதீங்க, பூரா கல்யாணி கவரிங் தான்க்கா. அப்போ இந்த அளவு பிரச்சனைகள்ல நாங்க சூழ்ந்து இருக்கிறோமே, இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலையில் குடும்ப வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் யார் காரணம்? ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமா அப்படின்னு தான். பணம் மட்டுமே இருந்தா, ஆண்கள் சம்பாத்தியம் பண்ணா பணம் மட்டுமே இருந்தா அந்த வண்டி ஓடிருமா? குடும்பம்ங்கிற வண்டி ஓடுமா? இல்லைங்க, பெண்களோட சாமர்த்தியம் இருந்தா தான் மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. பெண்கள் மனசு பெருசா ஆண்கள் மனசு பெருசுன்னு கேட்டா சத்தியமா சொல்றேன், பெண்கள் மனசை விட என் ஆண் சிங்கத்தோட மனசு தாங்க சத்தியமா பெருசுன்னு நான் சொல்லுவேன்.
எதற்காக ஆண்கள் மனசு பெருசுன்னு? பெண்கள் மனசுல யாருக்கா வச்சிருப்போம்? திடீர்னு சிலபஸ்ல இல்லாத கொஸ்டினை கேட்டனா என்ன பொசுக்குன்னு இப்படி கேட்டுருச்சு. பெண்கள் மனசுல யாரை வச்சிருப்பீங்க?
புருஷனை வச்சிருக்கேம்மா.
புருஷனையா வச்சிருக்கீங்க?
ஆமா, அவர்தான்.
நீங்க ஆத்துக்காரரா வச்சிருக்கீங்க.
அவர்தான் அவர்தான் அவர்தான்.
Very good. எவ்வளவு அழகா கியூட்டா எங்க பிள்ளைங்க சொல்லுது தெரியுமா? பெண்கள் மனசுல காதலன், இல்லாட்டி கட்டின புருஷன், இல்லாட்டி அம்மா அப்பா. ஏன் ஆண்கள் மனசு பெருசுன்னு சொன்னேன்? ஆண்கள் மனசுல யார் இருப்பா? காதலி இருப்பா, காதலியோட ஃப்ரெண்டு இருப்பா, மனைவி இருப்பா, மனைவியோட தங்கச்சி இருப்பா, எய்த்த வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, சைடு வீட்டுக்காரி, மேல் வீட்டுக்காரி, கனிஷிகா மோத்வானி, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், பறவை முனியம்மா எல்லோரையும் வைத்திருக்கக்கூடிய ஆண்களின் மனசு தான் பெருசுன்னா இப்ப பெண்கள் ஜோரா நீங்க கைத்தல கொடுக்கலாங்கா. ஆனா இதுக்காக மட்டும் நான் ஆண்கள் மனசு பெருசுன்னு சொல்லலைங்க. ஒரு பஸ் போகுது, ஒரு நிறை மாத கர்ப்பிணி பஸ்ல ஏறுதாங்க. உடனே எழுந்து நின்று இடம் கொடுப்பது எந்த பெண்மகளும் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆண்கள் தாங்க உடனே எந்திரிச்சு நின்று இடம் கொடுப்பீங்க. இதற்காகத்தான் ஆண்கள் மனசு பெருசுன்னு நம்ம சொல்றோம். ரைட்டா? ஆனா எல்லா விஷயங்களையும் தாண்டி இன்னைக்கெல்லாம் பேச போறோம். நீ குழந்தைங்களை அவ்வளவு தூரம் ரசிக்கிறது, ஒரு தமிழ் சார்ந்த ஒரு pattimandram த்தை பார்க்கறது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. டேய் நீ இந்த நீ இருக்கல்ல, அழகா கியூட்டா பேசுறல, பெரிய பிள்ளையாயி நீ என்னடா பண்ண போற? பெரிய பிள்ளையாயி என்ன பண்ண போற? டாக்டர் ஆக போறியா, இன்ஜினியர் ஆக போறியா, வக்கீல் ஆக போறியா, விவசாயி ஆக போறியா? பெரிய பிள்ளையாயி நீ என்ன பண்ணுவ? போலீஸா? வருங்கால காவல்துறை அதிகாரிக்கு ஒரு உன் பேர் என்ன பேருடா? சுகன். சுகன். வருங்கால காவல்துறை அதிகாரி சுகனுக்கு ஒரு பெரிய கைத்தல் கொடுங்கப்பா. உங்க ஊர்ல இந்த சுகனை பெற்றெடுத்த பெற்றோருக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். அக்கா அடுத்த வருஷம் வருவேன், நீ போலீஸ் ஆயிருவல்ல? சரி சரி ஓகே, ஒரு ஃப்ளோல கேட்டுட்டா உடனே வா. ஒரு வருஷத்துல ஆக முடியாதுதான். ஆனா ஒரு குழந்தை எவ்வளவு தூரம் அழகா உங்க ஊர்ல பெரிய பிள்ளையாயி என்ன பண்ண வர? போலீஸ் ஆவேன்னா. முந்தானத்து பரமக்குடியில pattimandramக்கா, இதே மாதிரிதான் அந்த பசங்க உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு பையனை எழுப்பி கேட்ட, பெரிய பிள்ளையாயி நீ என்னடா பண்ணுவ? டாக்டர் ஆப்புற, இன்ஜினியர் ஆப்புறியா, வக்கீல் ஆப்புற, என்ன பண்ணுவேன்? நான் கல்யாணம் பண்ணுவேன் காண்ணா. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இல்லடா கொஸ்டின் புரியல நினைக்கிறேன். நீ பெரிய பிள்ளையாகி என்ன ஆக போற? நான் மாப்பிள்ளையாவேங்க்கா. இல்லடா பெரிய பிள்ளையாகி உங்க அம்மா அப்பாவுக்கு என்ன செய்ய போற? எங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல மருமகளை கொண்டு வருவேங்க்கா. டே உங்க அம்மா அப்பா ஒன்று என்னடா எதிர்பார்ப்பாங்க? எங்க அம்மா அப்பா நல்ல பேரம்பேத்திகளை எதிர்பார்ப்பாங்கக்கா. டேய் உன் வாழ்க்கையில் லட்சியம் ஒன்று இருக்குல்ல, அதை சொல்லுடா அப்படிங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் போதும்க்கா. ரெண்டு பிள்ளை பார்க்கணும், அதுக்கு ரமேஷ் சுரேஷ்னு பேர் வைக்கணும், எல்ஐசியில் இன்சூரன்ஸ் எடுக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு அடுக்கி கொண்டிருக்கிற குழந்தைகளுக்கு மத்தியில் வருங்கால காவல்துறை அதிகாரி ஆவேன்னு சொன்ன அந்த சுகனுக்கு ஒரு பெரிய சூப்பரான ஒரு கைத்தல் கொடுங்க. எனக்கெல்லாம் இந்த படிக்கிற பசங்களை விட படிக்காத பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? இந்த படிச்சவன் பூரா நான் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போறேன், நான் ஆப்பிரிக்காவுக்கு வேலைக்கு போறேன்னு டாட்டா காமிச்சிட்டு போயிடுவான். படிக்காதவன் தான் பெத்த அப்பா அம்மாவுக்கு நம்ம ஊர்ல உட்காந்து சோறு போடுவான் அப்படின்ட்டு சொன்னா, படித்தவன் அந்நிய மண்ணுக்காக உழைக்கிறான், படிக்காதவன் தான் நம் இந்திய மண்ணுக்காக உழைக்கிறான். அப்துல் காதரையா அழகா சொல்லியிருப்பார். இன்னும் சொல்ல போனாங்க, பேப்பர்ல குட்டு வாங்கின பசங்களை விட, நான் சொல்றது கரெக்ட்னா பெரியவர்களும் கைத்தட்டல் கொடுக்கலாம். பேப்பர்ல குட்டு வாங்கின பசங்களை விட வாத்தியார் கையாலே கொட்டு வாங்கின பசங்க தான் லைஃப்ல சாதிக்கிறாங்க அப்படின்ட்டு சொன்னா இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியுமா? உண்மையிலேயே அழகா ரசிக்கிறீங்க. ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமா இன்னைக்கெல்லாம் மனுஷன் சிரிக்க முடியுதாக்கா? ஏன் இன்னைக்கு நகைச்சுவை pattimandram சிவகாமிபுரத்துல வைக்கணும்னு ஏன் விழா கமிட்டியாளர் கூப்பிட்டுருக்காங்க? ஏன் உங்க ஊருக்கு கூப்பிட்டுருக்கீங்க? கோவிலுக்கு போனா செருப்பை காணும், ஹாஸ்பிட்டலுக்கு போனா உறுப்பை காணும், ரேஷனுக்கு போனா பருப்பை காணும், சாமியார்ட்ட போனா கற்பையே காணும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோமே, மனுஷன் வேக வேகமா ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, இப்படிப்பட்ட பரபரப்பான வாழ்க்கையில சிரிங்க அப்படின்னு வள்ளுவர் அழகா சொல்லியிருக்கார். துன்பம் வரும் வேலையில கூட சிரிங்கங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் இருப்பார். என்ன அர்த்தம்? உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை கஷ்டத்தால விரட்டுங்க. துன்பம் வரும் வேலையில கூட சிரிங்க. துன்பம் வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர். சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாலும் உடல் துடிக்கையில் யாரோ தட்டில் பொங்கி வரும் சிரிப்பு. இது கீழ்புறத்தில் இனிப்பு, மேல்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல. துன்பம் வரும் வேலையில கூட சிரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அழகான நகைச்சுவை பண்றதுல நீங்க நல்லா ரசிக்கணுங்க. பேச்சாளர்களை அறிமுகப்படுத்தி முன்னுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலான் இருக்கிறாங்க. குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் யார் காரணம்? ஆண்களின் சம்பாத்தியமே என்று பேசுவதற்காக நகைச்சுவை சூறாவளி, நகைச்சுவை புயல், நகைச்சுவை கிடங்குன்னு சொல்லலாம். அதிரடி சரவெடி பேச்சுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சிவராஜன் சார் வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா? அன்னத்தை பாத்தியே அப்பாத்தி தே தேனா அப்பாத்தி தா அப்பாத்தி தே தே தூ அப்பாத்தி தா அப்பாத்தி தே தே தூ அப்பாத்தி தே. அந்த காலத்துல காற்றுங்கிற ஒருத்த வார்த்தைக்கு நீங்க எல்லாம் என்னென்ன பாட்டு போடுங்க? காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அவ்வளவுதான். அந்த காத்தை அதோட நிப்பாட்டிக்கலாம். அதே காத்தை இன்னைக்குள்ள இந்த பசங்க என்ன பாட்டு போட்டிருக்காங்க தெரியுமா? காத்து மேல காத்து சைட்ல வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா, பச்சை கல்லப்பு பிரியாணி அச்சிக்க கிட்ட ஒரு யாரு கச்சாமங்க பைட்டு பைட்டுமா, காத்து மேல சூப்பர், பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாங்க. சிவகாமிபுரம் குழந்தைகளா கொக்கா? இல்ல, எனக்கு என்ன ஆச்சரியம்னா, உயிரெழுத்துக்கள் கேட்டாலும் 12ன்னு பளிச்சுன்னு சொல்லுது, காத்து மேலன்னு கேட்டாலும் காத்து கீழே அப்படின்னு சொல்லுது. என்னடா உண்மையிலே உங்களை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களுக்கு தான் எங்கள் குழுவின் சார்பாக ஒரு பெரிய கைத்தட்டல் நாங்க சொல்றோம். இதுதாங்க கிராமங்கிறது. இந்த கிராமத்துக்கும் நகரத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் கிராமம்னு சொல்றாங்க? ஏங்க, வெளிநாட்டுல போய் கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இப்ப சமீபத்துல தனுஷ் படம் இட்லி கடை வந்திருக்கும். எத்தனை யாரெல்லாம் இட்லி கடையை பார்த்தீங்க? இட்லி கடை யாரெல்லாம் பார்த்துருக்கேன்? ஆகா, இத்தனை பேர் இட்லி. நீங்க உண்மையில இட்லி கடை, இது இட்லி கடையை சொல்லுதா படத்துல உள்ள இட்லி கடையை சொல்லுதான்னு எனக்கு தெரியல. இல்லடா தங்கம், இட்லி கடைங்கிற படம், அந்த படத்தை பார்த்தீங்களா? நிஜமாவே பார்த்தீங்களா? ஐயோயோ, டவுட்டா இருக்கு. அந்த படத்துல தனுஷோட இட்லி கடை படத்துல உண்மையிலே அழகா விஷயம் சொல்லியிருப்பாங்க. வெளிநாட்டுல போய் காசு சம்பாதிக்கிறத விட எது சொர்க்கம்னா சொந்த ஊர்ல நம்ம அங்காளி பங்காளி சொந்தக்காரங்களோட வயக்காட்டுல பம்பு செட்டோட எவன் வச்சிருக்கானோ அவன்தான் பணக்காரன், அவன்தான் கோடீஸ்வரன்னு அந்த படத்துல அழகா சொல்லியிருப்பாங்க. அதான் சொன்னாங்க, எரிக்கிற காத்தோ ஏழேலோ பாட்டோ கேட்க ஒரு வழி இல்லையே, பாடும் குயில் சத்தோ ஆடும் மயில் நித்தோ பார்க்க ஒரு சோலை இல்லையே, வெத்தலைய மடிச்சு மாமா கிட்ட கொடுத்து துப்ப ஒரு வழி இல்லையே, ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குதிச்சு நீந்த ஒரு ஓடை இல்லையே, இவ ஊரு எந்த ஊரு நம் ஊரு ரொம்ப மேலு, அட ஓடும் பணக்காரு வீணாடம்பரம் பாரு, தாகம் தீர்க்க ஏது மோரு சொர்க்கமே என்றாலும் அது சிவகாமிபுரம் போல வருமா? ஆண்களின் சம்பாத்தியமே என்று பேசுவதற்காக இதே விறுவிறுப்போடு எங்களை அழகான ஒரு காந்த குரலுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சூரியன் எஃப்எம் புகழ் ஜெபாஸ்டின் சார் வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இவங்கெல்லாம் என்னன்னு பேசுறாங்க? ஆண்களின் சம்பாத்தியம். என்னங்க ஆண்கள் சம்பாத்தியம்? பணம் வச்சிருந்தவன்லாம் பணக்காரனா? பணம் வச்சிருந்தவன்லாம் பணக்காரன்லாம் இல்லைங்க. எவன் படுத்த உடனே தூங்குறானோ அவன்தான் பணக்காரன், அவன்தான் கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னா சாமர்த்தியமான புத்திசாலியான பெண் இருந்தாதாங்க குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும் என்று பேசுவதற்கு வந்து கூடியார் அப்படின்னா சன் டிவி காமெடி ஜங்ஷன்லாம் அக்காவை பார்த்துருப்பீங்க. கன்னியாகுமரியில மட்டும் சுனாமி வரல. ஏன்? இவ்வளவு தூரம் இடிதாங்கி இருக்கும்போது சுனாமி வருமா? உண்மையிலேயே அப்படி அந்த அந்த சுனாமியே விரட்னா அடித்தடி அதிரடி சரவடி பேச்சுக்கு சொந்தக்காரக்கூடிய சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் எங்கள் பாசத்திற்குரிய சின்ன குயில் சித்ரா அக்கா வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைதல கொடுத்துடலாம்.
அவங்களுக்கு சார்பாக வந்திருக்கக்கூடியது யார் அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே ரோஹிணியை பத்தி அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய அத்துணை ஆண்களும் நீங்க நினைப்பீங்க, ரோஹிணி பேசினதுக்கு அப்புறம் நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி நமக்கு அமையலடா, இப்பமே போய் பெரியம்மன் காலில் உளுந்து கதறணும்டா, thank you so much அப்படின்னு நீங்க சொல்லணுங்க. அந்த அளவு சாத்தூர்ல ஒரு பேராசிரியராக பணிபுரிந்திருக்கக்கூடிய ரோஹிணி வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தல கொடுத்துடலாம். அழகான பேச்சுக்கு சொந்தக்கார். ஹலோ, என்ன எலெக்ஷன்ல எதுவும் நிக்க போறியாமா? அடுத்த வருஷமா எலெக்ஷன் நின்னாலும் இந்த புள்ள நின்று ஜெயிச்சிடும். அதுக்கு இப்பமே அப்ப நடுவரே எங்க ஓரத்துல கிடக்குறேன். பேச்சாளர் வந்து இப்படிங்குது இப்படிங்குது பார்த்தீங்களா? ஆனா தேர்தலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு நாள் செஞ்ச தப்புக்கு 5 வருஷம் தண்டனை கிடைச்சிச்சுன்னா அது தேர்தல். ஒரு நாள் செஞ்ச தப்புக்கு ஆயுசுக்கும் தண்டனை கிடைச்சிச்சுன்னா அதுதான் கல்யாணம். Thank you, கைத்தள்ள கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. நாங்கெல்லாம் குரலால் பேசும்போது இல்லைங்க, விரலால் வித்தை காட்டக்கூடிய ஆஸ்தான பேட் இசைக்கலைஞர் ராகவன் வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தள்ள கொடுத்துடலாம். ஆடியோ ரொம்ப அழகா இருக்கு. ரமேஷ் ஆடியோஸ். உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கல்யாணம், காதுகுத்து, சடங்கு, மொட்டை நீங்கள் நாட வேண்டிய ஒரே ஆடியோஸ் ரமேஷ் ஆடியோஸ். ரமேஷ் ரமேஷ் என் வாய்ஸ் தானா இது? ரமேஷ் ஆடியோஸ் ஒரு சூப்பரான ஒரு கைத்தல கொடுத்துடலாம். அழகாக அந்த நிகழ்ச்சியை படம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய MAYILOSAI யூடியூப் சேனலுக்கும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தல கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல காவல்துறை அதிகாரிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்போடு வழங்கி.